அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். இந்த புத்தம் புதிய புதன் காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. பகல் வெல்லும் கூகையே காக்கை இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது. வேந்தரானாலும் நேரம் பார்த்து செயல்பட்டால்தான் வெற்றி நிச்சயம். அத்தகைய நல்ல நேரத்தை உங்களுக்கு வழங்கி உங்கள் வாழ்வில் வெற்றி காண செய்வதே நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் ஜோதிடம் குறித்த உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்காக நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறையின் கரூர் மாவட்ட அறங்காவலர் குழு தலைவரும் சயின்டிபிக் அஸ்ட்ராலஜரும் ஜோதிட ஜாம்பவானும் ஆன டாக்டர் பரணி பால்ராஜ் அவர்கள். அவர்கிட்ட நீங்க பேசணும்னா பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது நான்கு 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 என்ற எண்ணுக்கு உடனே கால் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் சார். நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன், நன்றி சார்.
வாழ்த்துக்கள். உலகமெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் உள்ளம் கனிந்த பணிவான காலை வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கின்றேன்.
சென்ற வாரம் நேயர்கள்லாம் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணாங்க சார். இந்த வாரம் வந்து நம்ம பேச போற டாபிக் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு எண்ணங்களை குறித்து, அதாவது எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்றாங்க சார். நம்ம நல்லது நினைச்சோம்னா நல்லது நடக்கும், கெட்டது நினைச்சா கெட்டது நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க சார். சில பேர் வந்து சின்ன வயசுல இருந்தே நான் வந்து இப்படி ஆகணும் அப்படி ஆகணும்னு நினைச்சு வெற்றியும் பெறுறாங்க. சில பேருக்கு அது முடியாம போகுது. இதெல்லாம் ஜோதிட ரீதியா எப்படி சார் பார்க்கப்படுது?
சில பேருக்கல்ல, பல பேருக்கு முடியாமல் போகிறது. ஒரு குழந்தை வளரும் பிரயாயத்திலிருந்தே நான் மருத்துவர் ஆகணும், டாக்டர் ஆகணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒருத்தர் வந்து பைலட் ஆகணும்னு ஒரு குழந்தை நினைப்பார். இன்னொருத்தர் வந்து இன்ஜினியர் ஆகணும்னு நினைப்பார். இன்னொருத்தர் கலெக்டர் ஆகணும்னு நினைப்பாங்க. ஆசை என்பது ஒரு புறத்தில் இருந்தாலும் ஒரு ஜாதகத்தில் முயற்சி திருவினை ஆக்கும் என்பது ஒரு பழமொழி. அதுக்கு லக்னத்திற்கு மூன்றாம் இடம் அந்த ஸ்தானம் முயற்சி ஸ்தான கிரகங்கள் அந்த குழந்தை ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் சாதகத்தாரையில் இருந்தால் வெற்றி வாகை சூடுவார்கள். கடந்த வாரம் ஒரு பெண்மணி அவர்கள் தன்னுடைய மகன் ஜாதகத்தை மகள் ஜாதகத்தை எடுத்து வர்றார். பார்க்கிறேன், அந்த குழந்தைகளுடைய ஜாதகத்தில் கல்வி பிரயாயம் அக்காள் தம்பி இருவருக்கும் அவ்வளோ பிரகாசமாக இருக்குது. அது தமிழ்நாட்டில் ஒரு உயர்ந்த கான்வெண்ட்டில் படிக்கக்கூடிய குழந்தைகள் ரெண்டு பேரும். அந்த பொண்ணு ஸ்கூல் லெவலில் அந்த கிளாஸ் லெவலில் அந்த ஃபஸ்ட்டு, இந்த தம்பியும் ஃபஸ்ட்டு. அப்போது இந்த நாலாம் இடம் என்பது மட்டுமல்ல, நாலாம் இடத்திற்கு தர்ம கர்ம பஞ்சமஸ்தானமும் சூரியனும் புதனும் விளையும் புதனும் சூரியனும் விரும்பிய கூடி பாடலுக்கேற்ப அற்புதமாக அக்கால் தம்பி ஜாதகத்தில் கூடியிருந்ததை பார்க்கிறேன்.
ஆனால் அறிவு ஆற்றல் என்பது வேறு, திறமை என்பது வேறு, அதே மாதிரி தனஸ்தானம் என்பது வேறு. அப்போது ஒருத்தர் நல்லா படிச்சிருப்பாங்க கிளாஸில் ஃபஸ்ட்டு, அப்போது குழந்தையில ஆஹா என் குழந்தை ஃபஸ்ட்டுன்னு சொல்லி தாய் தகப்பனு சந்தோஷம் ஊட்டலாம். பள்ளியிலே ஃபஸ்ட்டுன்னு மட்டுமல்ல, ஸ்கூல்லேயும் ஃபஸ்ட்டு வரலாம், கல்லூரியில் கூட ஃபஸ்ட்டு வாங்கலாம், அவார்டு வாங்கலாம் இருப்பான். ஆனால் வாழ்க்கையில் அவர்கள் தோல்வி கண்டார்கள்னா எத்தனை அவார்டு வாங்கியிருந்தாலும் நிறைய பேர் பார்க்குறேன், அறிவு ஜீவிகளெல்லாம் பார்ப்பேன். நிறைய பேர் என்ன சார் என் வாழ்க்கை, பெண்மணிகள்லாம் கடந்த வாரத்துக்கு முந்தின வாரட்டும் தினம் அனுதினமும் பார்க்குறேன். நல்லா படித்தேன் சார், நான் தான் sir gold medal award reward எல்லாம் ஓகே, வேலையில் கூட நான் என் வாழ்க்கை நல்லா இல்லை. ஒருத்தர் பெண்ணு வந்து பார்த்திங்கன்னா படிப்புலேயும் தோல்வியாக இருக்கும், அதே மாதிரி வாழ்க்கையிலையும் ரொம்ப. ஆனால் திருமண பந்தத்துக்கு பிறகு வாழ்க்கையில் நல்ல செழிப்பாக நல்ல பொருளாதாரத்தால் ஒருத்தர் பாருங்கள், படிப்பறிவில் ரொம்ப தாழ்ச்சியானவர் தான். அவர் கூட படித்த சகமானவர்கள் ரெண்டு பேர் பள்ளியிலையும் சரி, அதையோட பள்ளியிலே அவர் ட்ராப் ஆகிட்டார், கல்லூரியிலும் சரி. ஆனால் அப்படும் அட்டாச்மெண்ட் பழக்க வழக்கங்கள் இருந்தது. ஆனால் ஒரு முட்டை தொழிலில் ஒரு வியாபாரத்தில் அந்த ஏழாவது தான் அந்த தம்பி படிச்சிருக்கிறாரு. எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட், பல அறிவு சார்ந்த ஜீவிகளை வைத்து வேலை வாங்கக்கூடிய தன்மை. தன்னுடைய பள்ளியில் படித்த சக மாணவரிடத்தில் இவர் பணிபுரிகிறார். என்னிடத்தில் ஜாதகம் பார்க்க வர்றாரு. இவர் சஃபாரி சூட்டோடு வர்றாரு. யார் அந்த ஓனராக ஏழாவது தான் படித்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா. கூட இருக்கிறவர் நல்லா ஹை கிளாஸாக நல்லா கோட்டோடு வர்றாரு. அவர் முன்னாடி இவர் உக்காரல, ஏன்னா பள்ளி பருவத்தில் படித்தவர் தான், இருந்தாலும் என்னுடைய பாஸ் அப்படின்றார். அப்போது அந்த ஜாதகத்தில் எல்லோரும் நினைக்கலாம் மருத்துவர் ஆகலாம், அப்படி ஆகலாம், இன்ஜினியர் ஆன ஆனந்த அந்த ஸ்தானம் நினைவு வந்து கனவு நினைவாகுமா? அது உண்மையாக ஜெயிக்கணும்னா எல்லோருக்குமே நடக்கிறது இல்லை. அதுக்கு தான் பனிரெண்டாம் இடம் என்பது கனவு காணுங்கள், கனவு ஸ்தானம்ன்றது பனிரெண்டாம் இடம். அந்த பனிரெண்டாம் இடத்திற்கு தர்ம கர்ம யோக பஞ்சம யோகங்கள் தனகர்ம யோகங்கள் அமைந்து விட்டாலே அவர்கள் நினைத்தது நிச்சயமாக நடக்கும். ஆனால் எல்லாருக்குமா நடக்குமா? அதுதான் இல்லை. எப்படி இருக்கணும்? ஒரு கன்னியாலகணத்தில் பிறந்து பனிரெண்டாம் இடத்ததிபதி சூரியன், அவன்தான் கனவு ஸ்தானம்னா அது டெபாசிட் ஸ்தானத்துக்கு, பூர்வ புண்ணிய டெபாசிட்டுக்கு அடுத்த பிறவினுடைய டெபாசிட் ஸ்தானம் அதுதான். ஒரு வீடு, மாளிகை, கப்பல் போன்ற அந்த கார்கள் பவனி வர்றதுக்கெல்லாம் காரணம் அந்த பனிரெண்டு. நாலாம் இடத்திற்கு கல்வி ஸ்தானத்திற்கு அது ஒரு பாக்கியஸ்தானமாக வரும். முயற்சி ஸ்தானத்துக்கு அது ஒரு கர்மஸ்தானமாக வரும். அந்த சூரியனோட அந்த செவ்வாய் இந்த கன்னியாலகணத்திற்கு மகா பாவி என்று சொல்லக்கூடிய வரிசையில் அந்த பனிரெண்டாம் இடத்திற்கு சுக பாக்கியாதிபதியாக அந்த செவ்வாய் வருவார். அப்போ அந்த சூரியனும் செவ்வாயும் மிங்கிளாகி ஆறுலேயோ அல்லது எட்டுலேயோ அல்லது பன்னெண்டுலேயோ மறைந்து குருவுடைய டச்சில் இருந்துட்டாவே இவர்கள் சென்றடமெல்லாம் சோப்பு சீப்பு வரலாறு என்பதைப் போல தொட்ட காரியங்களெல்லாம் தொடங்கும். சென்றடமெல்லாம் இவர்களுக்கு உயர்வு. மாலை மரியாதை, சால்வை சந்தன மாலை விழுவுறதெல்லாம் வாழும் காலத்தில் ஒரு மனிதனுக்கு கிடைக்கணும்னா இறந்த பிறகு சவத்திற்கு மாலையாக போடுவார்கள். இறந்த பிறகு கடவுளுக்கு நிகராக அவன் எவ்வளவு தப்பு பண்ணியிருந்தாலும் நல்லது பண்ணியிருந்தாலும், ஆனால் வாழும் காலத்தில் மாலை மரியாதைங்கிறது ஒரு வெற்றியில் ஒரு களத்தில் நிற்கிறோம், வெற்றி வாகை சூடிடுறோம் அவங்களுக்கு. அப்போ ஒரு விளையாட்டு துறையில் நிற்கிறோம், வெற்றி வாகை முடிக்கிறோமா, விளையாட்டு துறையில் அவங்களுக்கும் அந்த மாலை மரியாதைகள் விழுவுது. எல்லாத்துக்குமே கிடைக்கிறதா? அப்போ வாழும் காலத்தில் அந்த மூன்றாம் இடம்தான் தேகஸ்தானம். அந்த மூன்றாம் இடத்திற்கு அந்த செவ்வாய் ஆறு குடையனா வந்தாலும் இந்த சூரியனோட அல்லது சந்திரனுடைய டச்சிலேயோ குரு டச்சிலேயோ இருந்து அந்த ஆப்போசிட்டான அந்த சுக்கிரன் புதன் பார்வை, சனியினுடைய சேர்க்கை பார்வை இல்லாமல் இருந்தாலே இவர்களெல்லாம் ஒரு குப்பையில் கிடக்கின்ற மாணிக்கத்தை போன்ற கனவு கண்டாலே பிரதிபலிக்கும் என்ன அலைகளெல்லாம் இவர்களுக்கு பன்மடங்கு உயரும். ஆனால் அதே சூரியனோட அதே செவ்வாயோட இந்த செவ்வாய் புதன் சந்திரன் சனி கூடி இருந்தாலே இவர்களுடைய கனவலைகளெல்லாம் காணல் நீராக மாறும். தொட்டதெல்லாம் தொடங்கவே தொடங்காது. ஆனால் இவரும் கன்னியா லக்னத்தில் தான் பிறந்திருப்பாங்க, அந்த தம்பியும் பிறந்திருப்பார். என்னப்பா அதே லக்னம் தான், அதே ராசி தான், அதே நட்சத்திரம் தான், கூடக்கூடிய கோள்களுடைய உயர்வு தாழ்வை அந்த பிறப்பு ஜாதகத்தில் வச்சு தான்மா முடிவு பண்ணணும்.
சார், நிகழ்ச்சியின் முதல் காலர்கிட்ட போயிடலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம், நான் அன்புச்செல்வன் பேசுகிறேன் பட்டுக்கோட்டையிலேருந்து.
ஓ, சொல்லுங்க சார், யாருக்காக சார் கேட்க போறீங்க?
எனக்கு ஏதாவது மேடம் கேட்கணும்.
ஓகே சார், உங்களுடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லுங்க சார்.
எனக்கு டேட் ஆஃப் பர்த் ஆறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மேடம்.
ம் ராசி ஓகே சார், ராசி?
வயது முப்பத்தி மூணு. மேசராசி, மே மேசராசி, அஸ்வினி நட்சத்திரம், மகர லக்கணம்.
ஆ ஓகே சார், என்ன சார் கேள்வி கேட்க போறீங்க?
திருமண தடைக்கு தான் மேடம் பேசணும், ரொம்ப நாளாக.
கண்டிப்பா கண்டிப்பா நல்ல வாழ்வு அமையும் சார். சார் கிட்ட பேசுங்க.
தம்பி வணக்கங்க. நீங்கள் பிறந்தது மகர லக்னம், ராசி மேச ராசி, அஸ்வினி நட்சத்திரம்னு சொல்லியிருக்கிறாருமா.
ம் வணக்கம்.
இந்த மகர, அதாவது மகர லக்னத்துக்கே அந்த சந்திரன் வந்து ஏழாம் இடத்ததிபதி நாலில் அமர்ந்தாலே தாரதோஷம்தான். ஒரு கேந்திராதிபதி மறுகேந்திரம் ஏறவே கூடாது. இந்த மாதிரி அமைப்புள்ளவர்களுக்கு மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் தனித்து பத்தில், சந்திரன் தனித்து இந்த மேசத்தில் இந்த தம்பி இது மாதிரி அமர்ந்திருந்ததை லைஃப் பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் பேர்களுக்கு திருமண லைஃப் வந்து வாஷ் அவுட் ஆகிடுதுமா.
இந்திரலோகத்து சுந்தரிய கல்யாணம் பண்ணாலும் கல்யாணம் நடக்கலையேன்னு வருத்தப்படுவாங்க. நடந்த பிறகு ஏப்பா இவளை கட்டணும்னு வருத்தப்படுவாங்க. ஆண் ஜாதகத்தில் இப்படி, பெண் ஜாதகமாக இருந்தால் கணவன் ஸ்தானம் மைனஸ் ஆகிடும். இவர்கள் எல்லாமே முதல் தாரம் மேக்சிமம் எண்பது சதவீதம் பேர்களுக்கு தோல்வி ஆகிடும். செகண்ட் லைஃப் பார்ட்னர் வந்து பாருங்கன்னா இந்த லக்னத்துக்கு சுகாதிபதியாகவும் வருவார், லாபத்தை கொடுக்கக்கூடியவரை இளைய தாரத்துக்கு உண்டான ஸ்தானம் தான். இவரெல்லாம் மேக்சிமம் இந்த மகர லக்னத்தில் பிறந்து சந்திரன் நாளில் இருந்துட்டாவே முதல் லைஃபு கணவன் மனைவி அந்யூன்யமாக இருந்தாங்கன்னா லைஃப் பார்ட்னரை முதல்ல காலி பண்ணிடும். இல்லை அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு அப்புறம் நெறிஞ்சு முள் குத்துன மாதிரியே வாழ்க்கை ஓடும். சரி, இல்லை நல்ல அந்யோன்யம் இருக்கும். இவங்க பாருங்கன்னா வெளிநாடு கடல் கடந்து கண்டம் கடந்து கணவன் இந்த இலவு காத்த கிளி கதை மாதிரி ஆகும். இவங்களதுல சில மைனஸ் அது இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி மேட்சிங்கில் நம்ம ஓரளவுக்கு தீர்வு காண முடியும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போது சனியினுடைய ஆதிக்கம் நல்ல சாதகத்தில் இருக்குது, இந்த தம்பிக்கு லாபத்தில் இருக்குது. பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி இந்த மாதம் எட்டாம் தேதி திருக்கணித வாக்கிய அடிப்படையிலையும் திருக்கணித அடிப்படை இந்த மாதம் கடைப்பகுதியில் மாறுறது, அது ஒரு பெரிய ப்ளஸ் அண்ட் பிளெஸ்ஸிங் தான். அப்போ திருமணத்திற்கு உண்டான அரங்கேற்றம் வரக்கூடிய ஒன்றரை வருஷத்தில் நல்ல அற்புதமான வாழ்க்கை பயணம் அமைஞ்சாலும் அந்த தம்பி ஜாதகத்துக்கு மூணாம் இடம் வரக்கூடிய மனைவியில் மூணாம் இடமும் சப்தமஸ்தானமும் ரொம்ப நல்லா இருக்கிறதா பார்த்து அமைச்சா வாழ்க்கை ஓரளவுக்கு அவங்க இந்த தோஷத்தை கடந்து அவங்க வெற்றி வாகை சூட முடியும். அழைத்திற்கு மிக்க நன்றி.
அழைப்புக்கு நன்றி சார். இப்போ வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த சொல்லாற்றல் அப்படிங்கிறது அலாதியாக இருக்கும் சில பேருக்கு. அதாவது அவங்க எவ்வளோ கீழ்நிலையில இருந்தாலும் அவங்களுக்கு அந்த பேச்சு திறமை இருந்ததுன்னா பெரிய லெவலுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு கூட வருது. இத்தகைய சொல்லாற்றல் யாருக்கெல்லாம் இருக்கும்? அதுக்கு ஜோதிட ரீதியாக என்னதான் எப்படி பார்க்குறீங்க?
காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும் லக்னத்துக்கு ரெண்டாம் இடம்தான் சொல் ஆற்றலுடைய ஸ்தானம். சரி, சொல் ஆற்றல் மட்டும் இருந்தால் போதுமா? கச்சேரிக்கு போகிறோம், கிளாப்ஸ் கிடைக்குது, ஆறாவாரம் கிடைக்குது, பாராட்டு மழை குவியுதுன்னாலும் சந்தோஷம்தான். சொல் ஆற்றல் அவர்களுக்கு. சொல் ஆற்றலால் பண ஆற்றலும் நம்மளுக்கு கூட வந்துட்டா குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி ததும்போம். இவன் போகிறான்பா கச்சேரிக்கு போகிறான், எல்லாம் கிளாப்ஸ் தட்டுறாங்க,
அந்த ஒரு பேச்சு திறமைங்கிறது பார்த்தீங்கன்னா சரி, எத்தகைய ஒரு பெரிய பிரச்சனையும் கூட ஈஸியாக அவங்க வந்து சமாளிக்க முடியும்.
ம் கவர் பண்ண முடியுமா?
ஆ
அந்த ரெண்டாம் இடம் நல்லா இருக்கணும் ஃபஸ்ட்டு.
ம்
ரெண்டாம் இடம் நல்லா இருந்தால் போதுமா? அந்த ரெண்டாம் இடத்திற்கு ஐந்தாம் இடம், அப்போ லக்னத்திற்கு அது ஆறாம் இடமா வரும். அந்த ரெண்டும் மிங்கிள் ஆகி ரெண்டாம் இடத்திற்கு ஒன்பது குடைவன் யாருன்னா லக்னத்துக்கு பத்து குடைவன். அது பேச்சாலே பிஸ்னஸ் பண்ணுறதையும் கிடைக்கும், பேச்சால் வாய் ஜாலக்க அலைய எல்லாத்தையும் சுண்டி இழுக்கக்கூடிய தன்மை.
இந்த லக்னத்துக்கு ரெண்டு ஆறு பத்து ஒன்று கூடி அதனோட ராகு கேதுகள் மிங்கிள் ஆயிட்டாவே அது மல்டிப்ளஸ் பண்ணும். பேச்சை வந்து பன்மடங்கு பிரதிபலி. எந்த முடுக்கில் கேட்டாலும் கிராஸ் கொஸ்டின் கேட்டாலும் அவங்க ஆர்குமெண்ட்டில் ஜெயிப்பாங்க, நகைச்சுவையாகவும் பேசுவாங்க. நாவன்மையால் அந்த குடும்பமும் நல்லாயிருக்கும், பணம் பொருளாதாரமும் நல்லா இருக்கும்னா அந்த மாதிரி அவர்களுக்கு அமையும். ஒருத்தர் எடக்கு முடக்காவே பேசுவான், எதை சொன்னாலும். அந்த ரெண்டாம் இடத்துக்கு குற்றவியல் ஸ்தானன்றது ஏழாம் இடம், அது கூடி ரெண்டாம் இடத்திற்கு அஷ்டமாதிபதி யாருன்னா நைன்த் பிளேஸ் இந்த லார்டு. இந்த மூணு கூடினாவே இவன் பேச்சு பேசுவான், எதுலேயுமே வில்லங்கமாகவே இருக்கும். அதன் மூலயமாவே பேசி ஒருத்தரை இது பண்ணி அதன் மூலயமாவும் சம்பாதிக்கக்கூடிய பொருளும் ஈட்டுவார்கள். ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லார் இடத்துலையும் ஆறாம் வாரம் கிளாப்ஸ் அப்படின்றது இந்த ரெண்டு ஆறு ஒன்பது அதை பத்து இது தொடர்பு கொண்டாவே அவன் பேச்சாலேயே ஜொலிக்கக்கூடியவன், நாலு பேரை வசிக்கிற தன்மையால் இருக்கக்கூடிய அந்த மகா சக்தி அந்த ஜாதகத்தில் இருக்கும். இந்த ரெண்டாம் இடத்துக்கு தனகர்ம தன பஞ்சம கர்ம யோகங்கள் விழுந்தவர்கள் ஜாதகத்திலையும் பேச்சாலேயே இப்போ ஒரு வழக்கறிஞர் வாதிடுறாரு, சிறப்பாக ஆர்கியூமெண்ட் பண்ணி அந்த கேஸை சக்ஸஸ் பண்ணி வெற்றி வாக சொல்கிறான்னா அவருக்கு ரெண்டுக்கு நான் சொல்கிற மாதிரி அந்த அம்சங்கள்லாம் அமைந்திருக்கும். ஒரு ஆசிரியர் நல்லா அழகாக பாடம் எடுக்கிறார், மாணவர்கள் ரொம்ப சுண்டி இழுக்கக்கூடிய ஆசிரியர்கள்லாம் இருப்பாங்க. அவர்களுக்கு இயற்கையாகவே ரெண்டு குடைவன் உச்சம் பெற்று நல்ல வலிமை பெற்றிருக்கும். ரெண்டாம் இடத்துக்கு தன கர்மாதிபதியாக இருக்கும். ஒருத்தர் வந்து இப்போ ஜோதிடர் என்ன மாதிரி ஒரு ஜோதிடர்களுடைய ஜாதகத்திலெல்லாம் அந்த ரெண்டாம் இடத்திற்கு தன கர்ம பஞ்சம யோகங்கள்லாம் பேச்சாலே நா வசீகரத்தால் ஈர்க்கக்கூடிய தன்மையும் நா பலிதமும் உள்ளவர்களுடைய ஸ்தானத்தில் இந்த அமைப்புகள்லாம் பார்க்கலாம். அப்போ பேச்சால் மேடை பிரசங்கத்தால் ஒருத்தருக்கு உயரணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி பேட்டர்னில் தான் இருக்கணும். ஃபஸ்ட்டு புதன் நல்லா இருக்கணும் அந்த ஜாதகத்தில். புதன் நல்லா இருந்தால் போதாது, கூட சூரியன் கூடணும். சூரியன் கூடுனா போதாது, ரெண்டாம் இடத்திற்கு தன கர்ம பஞ்சம யோகங்கள் விழுந்தவர் ஜாதகத்தெல்லாம் இவர்கள்லாம் ஒரு குப்பையில் கிடக்கின்ற மாணிக்கத்தை போன்ற சரஸ்வதி அவர் நாவலே வச்சு நடமாடக்கூடிய அமைப்பு இருக்கும் பொழுது சரஸ்வதி வந்தால் ஆட்டோமேட்டிக்காக பின்னாடியே மகாலட்சுமியும் ஐஸ்வர்யமாக வருவாள் என்பது சொல்லுவாங்கல்ல. அந்த பாக்கியம் சொல்லால் வெற்றி வாகை கூடக்கூடியவர்களுக்கு அந்த ஜாதகத்தில் நிச்சயமாக அந்த கோள்களுடைய அம்சம் இல்லை அப்படின்னா நீ எவ்வளவு டேலண்ட்டு அறிவு ஆற்றல் இருந்தாலும் அந்த பிரதி சரி நல்லா பேசுவாங்க, அதுக்கு உண்டான மேடை கிடைக்காது. சரிங்களா? மேடை கிடைக்கும் அவங்களுக்கு, அந்த பிரசங்கம் பண்ண தெரியாது. ரெண்டு அமைப்பும் அவர்களுக்கு கூடினவர்கள் தான் ஜொலிக்கிறாங்கம்மா.
சார், நிகழ்ச்சியின் அடுத்த காலர்கிட்ட போயிடலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம், நான் சேலத்துலேருந்து பேசுகிறேங்க சார்.
சொல்லுங்கம்மா, உங்க பேரு?
வணக்கம் சார்.
உங்க பேர்
எங்கள் பேர் வந்து ராமன்.
சொல்லுங்க சார். யாருக்காக சார் கேட்க போறீங்க இன்னைக்கு?
எங்கள் குழந்தைக்காக கேட்கணுங்க. எங்கள் குழந்தைக்காக. எங்கள் குழந்தை வந்து மிதுன லக்னம், மிதுன ராசி.
ஓகே
லக்னத்திலே சந்திரன் செவ்வாய், ஆறுல கேது, எட்டுல சனி, பதினொன்னுல புதன் சூரியன் சுக்கிரன் அமைந்திருக்கு, பன்னெண்டுல ராகு.
ஓகே ஓகே ஓகே. வய குழந்தையோட வயது, பெயர் சொல்லுங்கம்மா. சொல்லுங்க சார்.
குழந்தைக்கு வந்து ரெண்டரை வயசு தாங்க ஆகுது.
ம் பெயர் என்ன?
குழந்தையோட ஆயுள் எப்படி இருக்கும், குழந்தை எப்படி படிப்பாங்க?
ஓகேங்க, பெயர் என்ன? குழந்தையோட பெயர்?
குழந்தையோட பேரு தர்ஷா.
ஓ,
தர்ஷா.
குழந்தையுடைய பெயர் தக்ஷாமா.
தர்ஷா. ம்
இவருடைய குழந்தை வந்து பெண் குழந்தை, மிதுன லக்னம், மிதுன ராசி. லக்னத்திலே சந்திரன் செவ்வாயின்னு சொன்னார் இல்லையா, அது ஒரு சிறந்த தனகர்மாதிபதி யோகம்மா.
ம்
ரெண்டாவது சித்திரை மாதம் பிறந்த குழந்தை இது. சூரியனும் புதனும் பதினொன்னுலேயே சிறப்பாக அமைஞ்சிருக்கு. எட்டாம் இடத்துல சனி ஆட்சி பீடம், இது ஒரு சிறப்புமா. அதது ஸ்தானத்தில் அதது கிரகங்கள் அழகாக உட்கார்ந்தவை. இதெல்லாம் இந்த குழந்தையெல்லாம் குப்பையில் கிடக்கின்ற ஒரு மாணிக்கத்தை போன்று. அதே போன்று இந்த சந்திரன் செவ்வாய் ஒன்று கூடுறது இந்த இடத்துல சசிமங்கல யோகம்னு சிறப்பாக அதை சொல்ல முடியாது. ஏன்னா சந்திரன் நின்ற வீட்டிற்கு இந்த மிதுன லக்னத்திற்கு செவ்வாய் ஆறு கூடிய சத்ரு ரோகருணாதிபதியே வருவார். இருந்தாலும் கூடுனது நல்ல நல்லது. ஏன்னா தன கருமாதிபதி யோகம் பெற்ற இந்த குழந்தை. ரெண்டாவது எட்டில் வந்து சனி ஆதிக்க பீடத்தில் ஆட்சி பெற்று இருக்கிறது, அது ஒரு சிறப்பு. கெட்டவன் மேலும் கெடுறதே இது ஒரு தீர்க்கமான ஒரு அம்சம், ஆயுள் உண்டு. அதே போன்று விளையும் புதனும் சூரியனும் கூடுறது வந்து சூரியனும் புதனும் பதினொன்றாம் இடத்துல சித்திரையில் பிறந்த குழந்தை. அதான் சூரியன் பதினொன்னுலன்னு சொல்லும் பொழுது மிதுன லக்னத்துக்கு பதினொன்று மேசமான சித்திரை மாதம்தான் சூரியன் அங்கே இருக்கும். அப்போது அறிவு ஆற்றல் நல்ல மிகுதியாக இருக்கும். அதனுடைய பேச்சில் வந்து துணியில் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். ஆரம்பத்தில் கொஞ்சம் பிக்கப், வண்டி ஸ்டார்ட் ஆகிறது கொஞ்சம் பிக்கப் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்து ஏழு வயசுக்கு பிறகு நல்ல மேன்மையாக இருக்கும் இந்த குழந்தைக்கு. அது மட்டுமல்லாமல் ராசிக்கு இயற்கையாகவே அந்த சிட்டிங்கான கிரகங்கள் எல்லாம் பாருங்களேன். இப்போ வந்து சனி பகவான் கும்பமனையிலையும் அம்சமாக அமர்ந்திருக்கு. குருவனுடைய பெயர்ச்சி இந்த குழந்தைக்கு சாதகத்தாரையில் இருக்குது. ஏழு வயசுக்கு பிறகு பல்லு விழுந்து முளைக்கும் போது கொஞ்சம் மின் பின்னாக முளைக்கும். அதுதான் இன்றைக்கி கிளிப்பெல்லாம் போட்டு நம்ம சீரமைப்பு பண்ணிக்கிறோம். ஆனால் இந்த குழந்தை ஒரு மேன்மையான குழந்தை இந்த குடும்பத்தில் பிறந்திருக்கிறது. இந்த குழந்தை பிறந்ததுக்கு பிறகு ஏழு வயசுக்கு பிறகு நல்ல முன்னேற்றம் இந்த குடும்பத்துக்கு கட்டாயம் உண்டு. நல்ல டேலண்ட்டு, நல்ல அறிவு, அஷ்டலட்சுமியினுடைய யோகத்தோடு பிறந்த குழந்தை. அழைத்திற்கு மிக்க நன்றி.
அழைப்புக்கு நன்றி சார். முதல் காலர்கிட்ட பேசும்போது நீங்க சொன்னீங்க, பட்டுன்னு இப்படி சொல்லிட்டீங்க, அவருக்கு வந்து கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. அவருக்கு மனது வலித்ததோ எனக்கு வலித்தது உண்மையிலேயே சொல்ல போனா. சார், இப்போ வந்து நல்ல நேரம் வந்தால் தானே சார் ஜோதிடரே அணுக முடியும். அப்போ நாங்கள் நல்ல நேரம் வந்து தானே உங்களை பார்க்கணும். அதுக்கு என்ன சார் சொல்றீங்க?
அப்படியெல்லாம் இல்லைம்மா, கெட்ட நேரம் வந்தால் கூட ஜோதிடரை போய் பார்ப்பாங்க. கெட்ட நேரம் வந்துட்டு கெட்ட ஜோதிடர்களை போய் பார்க்கக்கூடிய நிலைகள் அவங்க ஜாதகத்தில் இருக்குது. கெடுவான் கேடு நினைப்பான் என்பது பழமொழிக்கு வேணா, உன் விதிக்கு நீ தான் காரணம். அப்போ யாரோ ஒருத்தன் சொல்லுவான் நல்ல பெரிய டாப்பாக புகழாரமாக இருப்பான் அந்த ஜோதிடர், ஆனால் அவங்ககிட்ட போனாலும் இவனுடைய விதி சாதகமாக இல்லைன்னா அதுதான் நடக்கும். நீங்கள் சொன்னீங்களே மனசு வலிச்சது, ஒரு காலட்ட சொல்லும் பொழுது பிறக்கும்போது மனசு வலிச்சது தான் பிறந்திருக்குது இந்த கிரக அமைப்பு. ஏன்னா மகர லக்னத்துக்கு நாலில் சந்திரன் இருப்பது ஜோதிட சாஸ்திரங்கள் வரவேற்கலை. நான் சொல்லவில்லை, அவர்களை காயப்படுத்தணுங்கிற எண்ணமோ நோக்கமோ எனக்கு இல்லை.
விதி கொஞ்சம் கசப்பாக தான் இருக்குது. அந்த கசப்பை நம்ம ஊட்டிட்டோம்னா அது சார்ந்து அவர்கள் போயிடுவாங்க. பில்டப் பண்ணிவிட்டு ஆக ஓக அப்சரஸ் மாதிரி உனக்கு மனைவி அமைப்பா, இப்படி அமைவா அப்படி அமைவான்னு சொல்லிட்டு ஏமாத்துறதை விட அந்த ஸ்தான பலம் இதுதான், அதுக்கு சாதகமான அம்சத்தை அமைத்தால் இவருடைய வாழ்க்கையில் ஓரளவுக்கு மேம்பாடு ஏற்படும். இருப்பினும் நம்ம வந்து அந்த ஜாதகத்தில் பத்தாம் இடமும் முடிச்சிட்றோமா, அந்த சந்திரனுடைய ஸ்தானம் வந்து பத்தில் இருந்தாலோ அல்லது நாலில் இருந்தாலோ ஒரு கேந்திரம் மறுகேந்திரம் ஏறக்கூடாதும்மா. இப்போ இவங்க சொன்னாங்க, சொன்ன உடனே எவ்வளோ நல்லையான பலன்கள் தான் சொன்னேன். இந்த குழந்தை ஜாதகம் ரெண்டரை வயசு பிஞ்சு, அது வாழ்கிறக்குண்டான அம்சம் அவ்வளோ சிறப்பாக இருக்குது. அவருக்கு வயது ஆகி ஏஜ் ஆகி திருமணத்துக்கு கேட்குறாரு. நான் என்ன சொன்னேன், அங்கே மைனஸ் இருக்குதுங்கிறது அதுதான் உண்மை. எவ்வளவு நான் மாற்றி சொன்னாலும் விதியை மாற்றி அமைச்சிட முடியாது. இவர்களுக்கெல்லாம் என்னதான் பரிகாரம் பூஜை புனஸ்காரம் செய்தாலும் இது இதே குழந்தை இந்த குழந்தைக்கு என்ன பண்ணாலும் பத்து மடங்கு மல்டிப்ளஸ் ஆகும். செய்யலைன்னாலும் இந்த குழந்தை யோகம்தான், செஞ்சாலும் யோகம்தான். இது மாதிரி பிறக்கும் பொழுது வாங்கி வரலைன்னா இந்த விதி இப்படித்தான். அது நானாக இருந்தாலும் தான், நீங்களாக இருந்தாலும் தான், மற்றவங்களாக இருந்தாலும் தான். நிகழ்ச்சியினுடைய நம்ம இறுதி பகுதியில் இருக்கிறோம். மீண்டும் அடுத்த வாரம் இதே புதன்கிழமை காலை ஏழு மணிக்கு சந்திக்கிறோம். அது மட்டுமல்லாமல் என்னை சந்திக்க வேண்டுமென்றால் ஒவ்வொரு வாரமும் சென்னையில் நெற்குன்றத்தில் செவ்வாய் புதன் வியாழன் அந்த மூன்று தினங்கள் சந்திக்கலாம். அது மட்டுமல்லாமல் கரூர்லேயும் என்னுடைய அலுவலகம் இருக்கிறது. அங்கே சந்திக்க வேண்டுமென்றால் ஒவ்வொரு வாரம் வெள்ளி சனி ஞாயிறு திங்கள் நான்கு தினங்களும் சந்திக்கலாம். என்னுடைய யூடியூப் ஆஸ்ட்ரோ பரணி பால்ராஜ் யூடியூப்பில் நிறைய வருகிற வாரத்திலேருந்து பதிவிறக்கம் நிறைய செய்யலாம்னு இருக்கிறோம். அந்த நிகழ்ச்சியும் பார்த்து நீங்கள் கழிக்கலாம். மீண்டும் அடுத்த வாரம் இதே புதன்கிழமை காலை சந்திக்கிறோம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுடைய பல அலுவல்களுக்கிடையே நம்முடைய அரங்கிற்கு வந்து பல கருத்துக்களையும் யதார்த்தமான விளக்கங்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார். வணக்கம்.
நன்றி அம்மா, வணக்கம்.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் என் நாள் இனிய நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.